நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அடியான் தொழுகையில் திருக்குரானை ஓதுகிறான். அன்பார்ந்த சோர்களே, திருக்குரானை ராகம் போட்டு ஓதுவது இஸ்லாமிய மார்க்கத்தில் பெரிய ஒரு வணக்கமாக இல்லாவிட்டாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய ஒரு அம்சம். அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டுக்கு அருகிலே, ஒரு சில நபித்தோழர்களுடைய வீட்டினுடைய ஜன்னலுக்கு அருகிலே போய் நின்று கொண்டு அவர்கள் ராகமாக திருக்குரானை ஓதுவதை கேட்கிற பழக்கம் அல்லாஹ்வுடைய தூதருக்கே இருந்திருக்கிறது. ஹதீசுகளை பார்க்கிறோம். மலக்குமார்கள் அதை பிரியப்படுகிறார்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அடியான் தொழுகையில் ராகமாக உச்சரிப்போடு மிக இனிமையாக ஒரு அடியான் தொழுகையில் நின்று கொண்டு திருக்குரானை ஓதும் பொழுது ஒரு சில மலக்குமார்கள் அவனுடைய உதட்டுக்கு அருகிலே வந்து நின்று கொண்டு அவன் ஓதுகிற அந்த திருக்குரான் வசனத்தினுடைய அந்த சப்தத்தை, அந்த ராகத்தை, அந்த உச்சரிப்பை ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படியும் மூமின்களோடு ஒரு சில வானவர்கள் தொடர்பு வைத்திருக்கிறார்கள்.